ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 8ஆம் திருமொழி முதல் பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். ரெண்டு பதிகங்கள் பண்ணியிருக்கார். இது முதல் பதிகம். முந்துற உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தருமாறல் அந்தரமேழும் அலைகடல் ஏழும் ஆய எம்மடிகள் தம் கோவில் சந்தொடு மணியும் அடிமையில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. முந்துற உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தரமேழும் அலைகடல் ஏழும் ஆய எம்மடிகள் தம் கோவில் சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. மடநெஞ்சே அப்படின்னு கூப்பிடுறார். ஏன் மடநெஞ்சேன்னு கூப்பிடுறேன்னா, நான் போடுற நல்ல விதிகளெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறேன். விதேயமான, அதாவது விதிகளுக்கு கட்டுப்படாத மடநெஞ்சு, அதனால்தான் மடநெஞ்சு. புரிஞ்சுங்களா? விடநெஞ்சு, என்னுடைய நல்லொழுக்கங்களுக்கு கட்டுப்படாத நெஞ்சமே. முந்துர உரைக்கேன், முன்னாடியே சொல்லிட்டேன் நான். இப்போ முக்கியமாக முன்னாடியே சொல்லிவிட்டேன் நான். விரைக்குழல் மடவார் கலவியை, விரைக்குழல்னா வாசனை மிகுந்த கூந்தலை உடைய பெண்களோடு சேர்ந்து இருப்பதை அந்த கலவியை தடுமாறல், அது ஒரு தடுமாறல் தான், அதை விடு விட்டொழி அப்படின்னு சொல்கிறார். முந்துர உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல், அந்த தடுமாற்றத்தை நீ விட்டு விடு அப்படின்னு சொல்கிறார். விட்டு விடுவதற்கான ஒரு வழி எப்போ சொல்கிறார்? அந்தரமேழும் அலைகடலேழுமாய எம் அடிகள் தம் கோவில். அந்தரம்னா இந்த ஏழு உலகங்களும், அந்த ஏழு உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் உயிரற்றவைகளும், அலைகடலா ஏழு கடல்களும் அப்படியாக இருக்கிற எம் அடிகள் தம் கோவில், அப்படிப்பட்ட என்னுடைய பெருமானுடைய கோவில். எந்த கோவில் சொல்ல வர்றார்? அந்தரமேழும் அலைகடலேழுமாய எம் அடிகள் தம் கோவில். படிக்கிறதுக்கு வசதியாக அந்தரமேழும் அலைகடலேழும் ஆய எம்மடிகள் தம் கோவில். அந்த கோவில் எங்கே இருக்குது? சந்தம் சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து. அருவிகள், அந்த மலையில் நிறைய அருவி இருக்குது. அது என்ன பண்ணுறது? சந்தோடு சந்தனக்கட்டைகளையும் மணிகளையும் நவரத்னங்களையும், உங்களுக்கு என்னென்ன நல்ல மணிகள்லாம் ஞாபகம் இருக்கெல்லாம் சேர்த்து சேர்த்து போட்டுக்கலாம் இங்கே. சந்தொடு மணியும் அணிமழில் தழையும் மயில் தோகைகளையும் தழுவி வந்து நிறந்து, அதெல்லாம் அடிச்சுன்னு வருது அது. தழுவி வந்து நிறந்து எல்லா இடத்திலும் பரவி நிற்கின்ற வந்திழி சாரல், இப்படியாக இழுகின்ற சாரல், அருவி மாதிரி கொட்டுறது, அந்த மலைச்சாரல்னு புரிஞ்சுக்கலாம். வந்திழி சாரல், சாரல்னா அருவி, இழிங்கிறதுனால கொட்டுறது அது. அதனால் சாரல்ங்கிறத அருவின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா, நாம் சேவிக்க போகலாம், என்னோட கூட வா அப்படின்னு சொல்கிறேன். பொதுவான அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது இந்த மாதிரி உலக விஷயங்களிலிருந்து நீ விடுபட வேண்டுமென்றால் அங்கே திருமாலிரும் சோலை இருக்க பெருமாளை போய் சேவிக்கலாம் வா. அதான் திருமாலிரும் சோலையை பற்றி ஒரு டிஸ்கிரிப்ஷன். பெருமாளை பற்றி அந்தரமேழும் அழைகடலேழும் ஆய எம்மடிகள் தம் கோவில், அவன் இருக்கிற திருக்கோவிலான திருமாலிரும் சோலையை வணங்குதும் வா அப்படின்னு கூப்பிட்ற நெஞ்சத்தை. புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் அப்படி இருக்குது, திருப்பி படிப்போம். முந்துற உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தரமேழும் மலை கடலேழும் ஆய எம்மடிகள் தம் கோவில் சந்தொடு மணியும் அணிமழில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும்பா மட நெஞ்சே. வந்திழி சாரல்னா அதை மலைச்சாரல் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.